12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 2 பி தொகுதி தனிமங்கள் 1. இந்த வீடியோவிலே சிலிக்கேட்டுகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். சிலிக்கேட்டுகள் என்றால் என்ன என்ற கேள்வியானது மார்ச் 2020-24 பொது தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவற்றை கொண்ட நான்முகி SiO4 4- அலகுகள் வெவ்வேறு வடிவங்களில் பிணைக்கப்பட்டு கிடைக்கும் கனிமங்கள் சிலிக்கேட்டுகள் என்றழைக்கப்படுகின்றன. இங்கு பார்ப்பது நான்முகி அமைப்பு. இந்த நான்முகி அமைப்பில் மையத்தில் காணப்படுவது சிலிக்கான். நான்முகியின் நான்கு மூலைகளிலும் காணப்படுவது ஆக்சிஜன். ஆக SiO4 4- அலகுகள் வெவ்வேறு வடிவங்களில் பிணைக்கப்பட்டு கிடைக்கும் கனிமங்கள் தான் சிலிக்கேட்டுகள். இந்த அமைப்பை இவ்வாறும் அமைத்துக் கொள்ளலாம். நான்முகியின் நான்கு மூலைகளில் ஆக்சிஜனும் மையத்தில் சிலிக்கானும் இங்கு காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆக்சிஜன் மீதும் ஒரு எதிர்மின் சுமை உள்ளது. இந்த அலகினுடைய வாய்பாடு SiO4 4-. சிலிக்கேட்டுகளின் வகைகள் யாவை? Types of silicates. சிலிக்கேட்டுகளின் அடிப்படை அலகாக இருப்பது SiO4 4- என்பதை சற்று முன்தான் பார்த்தோம். இந்த அடிப்படை அலகு பிணைக்கப்பட்டுள்ள விதத்தின் அடிப்படையில் சிலிக்கேட்டுகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள், இது நீசோ சிலிக்கேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. இரண்டு பைரோ சிலிக்கேட்டுகள், இது சோரோ சிலிக்கேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. மூன்று வளைய சிலிக்கேட்டுகள். நான்கு சங்கிலி சிலிக்கேட்டுகள் அல்லது பைராக்சின்கள். ஐந்து ஐனோசிலிக்கேட்டுகள். ஆறு முப்பரிமாண சிலிக்கேட்டுகள் அல்லது டாக்டோ சிலிக்கேட்டுகள். ஆக சிலிக்கேட்டுகளின் வகைகள் ஒவ்வொன்றையும் பார்ப்போம். சிலிக்கேட்டுகளில் முதலாவதாக பார்ப்பது ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள் அல்லது நீசோ சிலிக்கேட்டுகள். தனித்த SiO4 4- நான்முகி அலகுகளை கொண்ட எளிய வகை சிலிக்கேட்டுகள் தான் ஆர்த்தோ சிலிக்கேட்டுகள். இது நீசோ சிலிக்கேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டுகள்: ஒன்று பீனசைட். இதன் வாய்பாடு Be2SiO4. சிலிக்கேட்டுகளின் அடிப்படை அலகு SiO4 4- அல்லவா? இந்த நான்கு எதிர்மின் சுமையை 2 Be2+ ஈடு செய்வதன் காரணமாக கிடைக்கப்பெறுகின்ற கனிமம் தான் பீனசைட். பீனசைட் ஆர்த்தோசிலிகேட்டுகளில் Be2+ அயனிகளானது ஆக்சைடு அயனிகளால் நான்முகி வடிவில் சூழப்பட்டுள்ளது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு 2 ஆலுவின். இதன் வாய்பாடு Fe/Mg twice SiO4. ஆலுவினில் Fe2+ மற்றும் Mg2+ அயனிகளானது ஆக்சைடு அயனிகளால் எண்முகி வடிவில் சூழப்பட்டுள்ளது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். பைரோசிலிகேட்டுகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. பைரோசிலிகேட்டுகள் சோரோசிலிகேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. 2 SiO4 4- நான்முகி அலகுகள் ஒரு மூலையில் உள்ள ஒரு ஆக்சிஜன் அணுவை பங்கிட்டுக் கொள்ளும் போது பைரோசிலிகேட்டுகள் உருவாகின்றன. இங்கு பார்ப்பது SiO4 4- இரண்டு நான்முகி அலகுகள் மூலையில் உள்ள ஒரு ஆக்சிஜன் அணுவை பங்கிட்டுக் கொள்ளும் போது உருவாகின்ற சிலிகேட்டே பைரோசிலிகேட். இதன் வாய்பாடு Si2O7 6-. பைரோசிலிகேட்டுகள் சோரோசிலிகேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு தாட்விடைட். இதன் வாய்பாடு Se2 Si2O7. Si2O7 6- 6- மின்சுமையை தாட்விடைட்டில் 2 ஸ்காண்டியம் 3+ அயனிகள் ஈடு செய்கின்றன. அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற சிலிகேட்டானது வளைய சிலிகேட், அதாவது சைக்கிளிக் silicates. வளைய சிலிகேட்டுகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. 3 அல்லது அதற்கு மேற்பட்ட SiO4 4- நான்முகி அலகுகள் வளைய அமைப்பில் இணைந்து உருவான SiO3N2N- அயனிகளை கொண்டுள்ள சிலிகேட்டுகள் வளைய சிலிகேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆக 3 அல்லது அதற்கு மேற்பட்ட SiO4 4- நான்முகி அலகுகளை நாம் பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக 1 3 SiO4 4- நான்முகி அலகுகள் வளைய அமைப்பில் இணைந்து Si3O9 6- என்ற வளைய சிலிகேட்டை உருவாக்குகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டு பெனிடாய்ட். இதன் வாய்பாடு BaTiSiO3 thrice. SiO3 thrice 6- எதிர்மின் சுமையை ஈடு செய்ய இங்கு இரண்டு நேர்மின் தன்மையுடைய உலோகங்கள் காணப்படுகிறது. ஒன்று Ba2+, மற்றொன்று Ti4+. வளைய சிலிகேட்டுகளில் அடுத்து நாம் பார்க்க இருப்பது 6 SiO4 4- நான்முகி அலகுகள் வளைய அமைப்பில் இணைந்து SiO3 6 12- என்ற வளைய சிலிகேட் உருவாகிறது. இந்த வாய்ப்பாட்டை சரிபார்ப்போம். ஒவ்வொரு அலகிலும் ஒரு சிலிக்கான், 3 ஆக்சிஜன், 2 மைனஸை கணக்கில் கொண்டு இதை 6ஆல் பெருக்கும் பொழுது கிடைப்பது SiO3 6 12-. இத்தகைய வளைய சிலிகேட்டுக்கான சான்று பெரைல். இதன் வாய்பாடு Be3Al2SiO3 6.
SiO3 6 12- உள்ள எதிர்மின் சுமையை ஈடு செய்ய இங்கு 3 Be2+ 2 Al3+ நேர் அயனிகளும் உள்ளன. அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற சிலிக்கேட்டானது ஐனோ சிலிக்கேட்டுகள். ஐனோ சிலிக்கேட்டுகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. இங்கு பார்ப்பது SiO4 4-. இதில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆக்சிஜன் அணுக்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் பிணைக்கப்பட்ட N silicate அலகுகளை கொண்ட சிலிக்கேட்டுகள் ஐனோ சிலிக்கேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐனோ சிலிக்கேட்டுகளில் பிணைப்பு தன்மையை பொறுத்து இரண்டு வகைப்படும். ஒன்று சங்கிலி சிலிக்கேட்டுகள், மற்றொன்று இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள். சங்கிலி சிலிக்கேட்டுகளுக்கான எடுத்துக்காட்டு ஸ்பாடுமின். இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுக்கான எடுத்துக்காட்டு கல்நார் என்று சொல்லப்படுகின்ற ஆஸ்பெஸ்டாஸ். இந்த இரண்டு ஐனோ சிலிக்கேட்டுகள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பார்ப்போம். சங்கிலி சிலிக்கேட்டுகள் அல்லது பைராக்சின்கள் SiO4 4- நான்முகி அலகுகள் நேர்கோட்டு அமைப்பில் பிணைந்து SiO3N 2N- அயனிகளை கொண்டுள்ள சிலிக்கேட்டுகள் சங்கிலி சிலிக்கேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு பார்ப்பது SiO4 4-. இது நேர்கோட்டு அமைப்பில் இரண்டு ஆக்சிஜனின் பங்கீட்டால் கிடைக்கப்பெறுகிறது. இதன் பொதுவான வாய்பாடு SiO3N times 2N- ஆகும். எடுத்துக்காட்டு ஸ்போடுமின். இதன் வாய்பாடு LiAlSiO3 twice. இங்கு காணப்படுகின்ற 4- எதிர்மின் தன்மையை ஈடு செய்ய Li பிளஸும் Al3 பிளஸும் காணப்படுகிறது. அயனோ சிலிக்கேட்டுகளில் இரண்டாவது இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள். இத்தகைய சிலிக்கேட்டுகளில் இரண்டு நேர்கோட்டு சிலிக்கேட்டுகள் முனைகளில் காணப்படுகின்ற ஆக்சிஜன் அணுவின் பங்கீட்டின் காரணமாக உருவாகின்றன. இந்த இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகளின் பொதுவான வாய்பாடு Si4O11N 6N-. இவற்றில் இரண்டு வெவ்வேறு விதமான நான்முகி அமைப்புகள் காணப்படுகின்றன. ஒன்று மூன்று முனைகளை பங்கிட்டுக் கொண்டவை, இரண்டு இரண்டு முனைகளை மட்டும் பங்கிட்டுக் கொண்டவை. இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள் ஆம்பிபோல்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள் எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். இரண்டு நேர்கோட்டு சங்கிலிகள் ஆக்சிஜன் அணுவின் பிணைப்பின் காரணமாக உருவாகின்றது. இத்தகைய சிலிக்கேட்டுகள் தான் இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டுகள். எடுத்துக்காட்டு கல்நார், ஆஸ்பெஸ்டாஸ்.
இரட்டை சங்கிலி சிலிக்கேட்டான கல்நார் அதாவது ஆஸ்பெஸ்டாஸ் பற்றி குறிப்பு வரைக. இங்கு பார்ப்பது ஆஸ்பெஸ்டாஸ். நாம் அறிந்ததுதான். பல்வேறு வீடுகளின் கூரைகளில் முகப்புகளில் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதை பற்றிய குறிப்புகளை பார்ப்போம். 1. கல்நார் நார்த்தன்மையுள்ள எளிதில் தீப்பற்றாத சிலிக்கேட் ஆகும். 2. வெப்ப காப்பு பொருளாகும். 3. வேகத்தடை பட்டைகளில் பயன்படுத்தப்படுகிறது. 4. கட்டுமான பொருட்கள் மற்றும் வடிகட்டும் பொருளாகவும் இது பயன்படுகிறது. மிக முக்கிய குறிப்பு, கல்நார் ஆஸ்பெஸ்டாஸ் புற்றுநோய் உண்டாக்கும் காரணி. எனவே இதன் பயன்பாடு தற்காலத்தில் குறைந்து கொண்டு வருகிறது. தாள் அல்லது பைலோசிலிகேட்டுகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. Si2O5N 2N- அயனிகளை கொண்டுள்ள சிலிகேட்டுகள் தாள் சிலிகேட்டுகள் அல்லது பைலோசிலிகேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றில் ஒவ்வொரு SiO4 4- நான்முகி அலகும் மற்ற அலகுகளுடன் 3 ஆக்சிஜன் அணுக்களை பங்கிட்டுக் கொண்டு தாள் போன்ற அமைப்பை உருவாக்குகின்றன. தாள் அல்லது பைலோசிலிகேட்டுகளுக்கான எடுத்துக்காட்டு டால்க் மற்றும் மைக்கா. இத்தகைய தாள்கள் ஒன்றன் மீது ஒன்று அடுக்கி வைத்தாற்போல் உள்ளது. கிராஃபைட்டை போன்று ஒரு தாளுக்கும் மற்ற தாளுக்கும் இடையே உள்ள கவர்ச்சி விசையானது வலுவற்று காணப்படுகிறது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். முப்பரிமாண சிலிகேட்டுகள் அல்லது டாக்டோசிலிகேட்டுகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. இங்கு பார்ப்பது SiO4 4- என்ற நான்முகி அமைப்பு. இந்த அமைப்பில் 4 ஆக்சிஜன் அணுக்களும் மற்ற நான்முகி அலகுகளுடன் பங்கிடப்பட்டு உருவாகும் முப்பரிமாண கட்டமைப்பு கொண்ட சிலிகேட்டுகள் முப்பரிமாண அல்லது டாக்டோசிலிகேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றது. இவற்றின் பொதுவான வாய்பாடு SiO2 N times ஆகும். எடுத்துக்காட்டு குவாட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.